நமது மெய்ப்பரும் நமது மீட்பரும் நமது ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவில் பிரியமான உறவுகளே, நாள்தோறும் வத்திக்கான் வானொலி நிகழ்ச்சிகளை அருள் ஒளி இணையதளம் வழியாக உங்களுக்கு நாங்கள் ஒளிபரப்புகின்றோம். உங்களுக்காக தொகுத்து வழங்குபவர் உங்கள் அன்பு சோதரன் பேசாலைதாஸ்.
லவ்தேத்து இயேசுஸ் கிறிஸ்துஸ். இயேசு கிறிஸ்துவுக்கு புகழ். தமிழ் கூறும் நல்லுலகில் வாழும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வத்திக்கான் வானொலியின் வணக்கம். இறைவன் உங்கள் உள்ளத்தையும் இல்லத்தையும் தன் அன்பாலும் அருளாலும் அமைதியாலும் இன்றும் என்றும் நிரப்புவாராக. அன்பு நேயர்களே, வத்திக்கான் வானொலி இன்று உங்களுக்கு வழங்கவிருப்பவை தடம் தந்த தகைமை, அன்னை ஓர் அதிசயம் மற்றும் செய்திகள்.
டிசம்பர் 11 புனித தாமசுஸ். ஸ்பெயின் நாட்டில் வாழ்ந்த அந்தோனியூஸ் லவுரன்சியா பெற்றோருக்கு கிபி 305ஆம் ஆண்டு பிறந்தார் தாமசுஸ். கிபி 354ஆம் ஆண்டு திருத்தந்தை லிபேரியூஸ் பேரரசர் இரண்டாம் கான்ஸ்டன்டைனினால் பெரேயா பகுதிக்கு வெளியேற்றப்பட தலைமை திருத்தொண்டராக இருந்த தாமசுஸ் திருச்சபையினை நிர்வகிப்பதில் முக்கிய பங்காற்றினார். திருத்தந்தை லிபேரியூஸ் இறந்த பின்பு கிபி 366ஆம் ஆண்டு திருத்தொண்டர் தாமசுஸ் புதிய திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட திருத்தந்தை லிபேரியூஸின் ஆதரவாளர்கள் ஊர்சினுஸ் என்பவரை போட்டி திருத்தந்தையாக தேர்ந்தெடுத்தார்கள். கிபி 367ஆம் ஆண்டு பேரரசன் இரண்டாம் வேலண்டினியன் திருத்தந்தை தாமசுசை அங்கீகரிக்க போட்டி திருத்தந்தை ஊர்சினுஸ் கொலோன் நகருக்கு அனுப்பி வைக்கப்பட்டார்.
இவரது ஆட்சி காலத்தில் நிலவிய அப்பொல்லினரிய கொள்கை, மாசித்தோனியன் கொள்கை போன்ற தப்பறைகளை வன்மையாக கண்டித்த திருத்தந்தை தாமசூஸ் கிபி 368ஆம் ஆண்டு திருச்சபையில் நிலவிய குழப்பங்களையும் பூசல்களையும் சரி செய்து மக்களிடையே கத்தோலிக்க விசுவாசத்தினை கட்டி எழுப்பினார். மிலான் நகர ஆயர் ஆக்செந்தியூஸ் இறைத்தந்தையும் இயேசு கிறிஸ்துவும் ஒரே இறையியல்பு கொண்டவர்கள் இல்லை, மாறாக ஒத்த இறையியல்பு கொண்டவர்கள் என்ற ஆரியூசின் தப்பறையினை போதிக்க திருத்தந்தை தாமசூஸ் கிபி 369ஆம் ஆண்டு இவரை திருச்சபையிலிருந்து புறம்பாக்கினார். கத்தோலிக்க திருச்சபையின் பழமை வாய்ந்த வரலாறு பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற நோக்கில் வரலாற்று காப்பகத்தினை அமைத்து திருச்சபையின் வரலாறு பாதுகாக்கப்படுவதற்கு ஏற்பாடு செய்த திருத்தந்தை தாமசூஸ் கிபி 384ஆம் ஆண்டு டிசம்பர் 11ஆம் நாள் விண்ணகமடைந்தார். கத்தோலிக்க திருச்சபையின் 38வது திருத்தந்தையாக பொறுப்பேற்று 14 வருடங்கள் 344 நாட்கள் திருச்சபையினை நன்கு வழிநடத்தி ஆண்டவரின் பணிகளைச் செய்த திருத்தந்தை தாமசூசினை திரு அவை புனிதராக உயர்த்தியது. புனித தாமசுஸ் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் கத்தோலிக்க திருச்சபையிலிருந்து பிரிந்து போன சகோதர சகோதரிகளுக்காக ஆண்டவரிடம் ஜெபிப்போம்.
மதுரை உயர்மறை மாவட்டம் கொடைக்கானல்ல இருக்கிற புனித சலேத அன்னை திருத்தலம்.
மாறாழகே தாய்மரி, குறையா அன்பே நீ முழுமதி. மாறாழகே தாய்மரி, குறையா அன்பே நீ முழுமதி. உள்ளம் உன்னை தேடி வந்ததே, உன்னை கண்டு அன்பில் துள்ளுதே. உள்ளம் உன்னை தேடி வந்ததே, உன்னை கண்டு அன்பில் துள்ளுதே. விழிகளிலே பால் நிலா தினந்தோறும்.
கொடைக்கானல் புனித சலேத் மாதா திருத்தலம் உலகத்திலேயே சலேத் மாதாவுக்கு கட்டி எழுப்பப்பட்ட இரண்டாவது ஆலயம் அப்படின்ற பெருமைக்குரியதா இந்த திருத்தலம் அமைஞ்சிருக்கு. திருத்தலத்திற்குள் நுழைவதற்கு முன்பாக இடதுபுறத்திலே லாசலேத் அன்னையின் கெபியானது அமைந்திருக்கிறது. இந்த கெபியானது முன்னாள் பங்கு தந்தை அருத்திரு அப்போலின் கிளாரட் ராஜ் அவர்களின் முயற்சியினாலும் நன்கொடையாளர்களின் பங்களிப்பினாலும் கட்டப்பட்டு கடந்த 2011ஆம் ஆண்டு மே மாதம் 14ஆம் நாள் முன்னாள் பேராயர் மேதகு பீட்டர் பெர்னாண்டோ ஆண்டகை அவர்களால் அர்ச்சிக்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. கிபி 1846ஆம் ஆண்டு பிரான்ஸ் நாட்டில் உள்ள லாசலேத் மலைப்பகுதியில ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருந்த இரண்டு சிறுவர்களுக்கு காட்சி கொடுத்த புனித மரியன்னை மக்கள் பாவ வாழ்க்கையிலிருந்து விடுபட்டு வாழணும் அப்படின்னு கேட்டுக்கொண்டாங்க. அன்னை கொடுத்த காட்சியை அங்கீகரித்த நம்முடைய திருச்சபை அந்த அன்னைக்கு லாசலேத் என்று பெயரிட்டு அன்னையின் வணக்கத்திற்கும் அனுமதி கொடுத்திருக்காங்க.
கோடைமலை விழா கோலம் பூண்டதம்மா, பண்ணிலே பாட்டு கட்டி பாடுங்கம்மா.
கோடைமலை விழா கோலம் போட்டதம்மா, பண்ணிலே பாட்டு கட்டி பாடுங்கம்மா.
மனசெல்லாம் சந்தோஷத்தில நிறைஞ்சதம்மா, நம்ம அன்னையவள் ஊர்வலமாய் வாராளம்மா தேரேறி, அன்னையவள் ஊர்வலமாய் வாராளம்மா.
அன்னையவள் ஊர்வலமாய் வராளம்மா தேரேறி, அன்னையவள் ஊர்வலமாய் வராளம்மா.
கோடைமலை விழா கோலம் பூண்டதம்மா.
அன்னை வாழ்க எங்கள் சலை அன்னை வாழ்க, அன்னை வாழ்க எங்கள் சலை அன்னை வாழ்க. தன்னானே நானே நானே நானே.
19ஆம் நூற்றாண்டில் மறைபரப்பு பணிக்காக தமிழகத்திற்கு வந்த இயேசு சபை குருவான அருட்தந்தை சீர் தனது சொந்த நாடான பிரான்சுக்கு திரும்பிய போது மலாகாசி என்ற தொற்று நோயால் பாதிக்கப்பட்டாராம்.
மருத்துவர்கள் கைவிட்ட சூழலில் புனித சலேத் அன்னையிடம் அவர் வேண்டுதல் செய்ய பூரண சுகம் பெற்றாராம். அவர் மீண்டும் தமிழகத்திற்கு திரும்பிய பின் தன்னை குணப்படுத்திய புனித சலேத் அன்னைக்கு நன்றியறிதலாக இந்த கொடைக்கானல் பகுதியிலே ஒரு ஆலயத்தை கட்டி எழுப்ப தீர்மானித்தாராம். அதன்படி பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த செல்வ சீமாட்டியான டி அல்ட்ராமோன் அவர்களின் நிதி உதவியினால் இந்த புனித சலேத் அன்னை திருத்தலமானது கட்டி எழுப்பப்பட்டிருக்கிறது.
பிரான்ஸ் நாட்டில் மரியன்னையின் பிரசன்னம் நிறைந்து அமைந்திருக்கிறது லாசலேத் பகுதியில் உள்ள ஆல்ப்ஸ் மலைத்தொடர். இயற்கை அழகு நிறைந்திருக்கும் இந்த பசுமையான மலைப்பகுதியில் ஆடு மேய்த்துக் கொண்டிருந்த சிறுவர்கள் மேக்சிமின் ஜீராட், மெலனி கால்வெட் ஆகியோருக்கு கிபி 1846ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 19ஆம் நாள் காட்சியளித்தார் புனித மரியன்னை. இம்மலைப்பகுதியில் ஒரு கல்லின் மீது அமர்ந்து தனது கரங்களினால் தனது முகத்தினை மூடியவாறு கண்ணீர் விற்றழுத புனித மரியன்னை அச்சிறுவர்களிடம் இவ்வுலக மக்கள் தங்களின் பாவத்திலிருந்து விடுபட்டு நேரிய வழியில் நடக்க வேண்டும் என்று மனவருத்தத்தோடு கேட்டுக்கொண்டார். இத்திருக்காட்சியின் போது புனித மரியன்னை நீண்ட வெண்ணிற ஆடை அணிந்து தனது மார்பினில் திருச்சிலுவையினை அணிந்திருந்ததாகவும் தலையில் கிரீடம் வைத்திருந்ததாகவும் அச்சிறுவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். லாசலேத் பகுதியில் மரியன்னை அளித்த காட்சியானது கிபி 1851ஆம் ஆண்டு திருச்சபையினால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு புனித லாசலேத் அன்னையின் வணக்கத்திற்கு அனுமதி வழங்கப்பட்டது. புனித மரியன்னைக்கு நன்றி செலுத்தும் விதமாக அன்னை காட்சியளித்த லாசலேத் ஆல்ப்ஸ் மலைப்பகுதியில் ஆலயம் கட்டி எழுப்பப்பட்டு கிபி 1865ஆம் ஆண்டு புனித லாசலேத் அன்னைக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. கோத்திக் கட்டிடக்கலையில் இறைமாட்சிமையோடு காட்சியளிக்கும் இந்த அழகிய திருத்தலமானது கிபி 1863ஆம் ஆண்டு மார்ச் 17ஆம் நாள் அருட்தந்தை லூயிஸ் சான்சீர் அவர்களால் அடிக்கல் நாட்டப்பட்டு பிரான்ஸ் நாட்டினை சேர்ந்த சீமாட்டி அல்ட்ராமோண்ட் என்பவரின் உதவியினால் கட்டிடப் பணிகள் தொடங்கப்பட்டது. இத்திருத்தலத்தின் கட்டிடப் பணிகள் 3 ஆண்டுகளில் நிறைவடைய கிபி 1866ஆம் ஆண்டு மே மாதம் 26ஆம் நாள் அருட்தந்தை லூயிஸ் சான்சீர் அவர்களால் அர்ச்சிக்கப்பட்டு புனித லாசலேத் அன்னைக்கு அர்ப்பணிக்கப்பட்டது.
கண்ணு கெட்டிய தூரம் வரைக்கும் பச்சை பசேல்னு எழில் நிறைந்து காட்சி தருகின்ற இந்த மலைப்பகுதியானது ஒரு புதுமையான இறை அனுபவத்தை நமக்கு தருது. இந்த மலையிலே குடிகொண்டிருக்கின்ற புனித சலேத் அன்னையை தேடி உலகின் பல்வேறு நாடுகளிலிருந்தும் நமது நாட்டின் பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் மக்கள் வந்து அன்னையின் அருளையும் ஆசிர்வாதங்களையும் நிறைவாக பெற்றுச் செல்கிறார்கள். திருத்தலத்தின் புனிதமான தூயகம். இந்த தூயகத்தின் மையப்பகுதியில் பழமையான புனித சலேத் அன்னையின் சுரூபமும், இதற்கு அருகில் ஒரு புறத்தில் புனித சூசையப்பரின் சுரூபமும், மறுபுறத்திலே புனித மிக்கேல் அதிதூதரின் சுரூபமும் அமைந்திருக்கிறது. இந்த தூயகத்தின் முன்புறத்தில் புனித லாசலேத் அன்னையின் சுரூபமும் திரு இருதய ஆண்டவரின் சுரூபமும், அதற்கு கீழே 12 புனிதர்களின் திருப்பண்டங்களும் வைக்கப்பட்டிருக்கிறது.
இந்த புனிதமிகுந்த தூயக பகுதியில் எழுந்தருளியிருக்கும் புனித சலேத் அன்னையின் திருசுரூபமானது பிரான்ஸ் நாட்டின் கிரனோபில் மறைமாவட்ட ஆயர் மேதகு தே புருயில்லார்டு அவர்களால் இத்திருத்தலத்திற்கு வழங்கப்பட்டிருக்கிறது.
150 ஆண்டுகளாக இந்த திருத்தலத்திலே குடிகொண்டு இந்த கொடைக்கானல் பகுதி மக்களுக்கும் தன்னை தேடி வருகின்ற ஒவ்வொருவருக்கும் இறைவனுடைய அருள் வரங்களை பெற்றுத் தருகின்ற புனித சலேத் அன்னைக்கு ஒவ்வொரு ஆண்டும் திருவிழா சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. ஆண்டுதோறும் ஆகஸ்ட் மாதம் 14 மற்றும் 15ஆம் தேதிகளில் புனித சலேத் அன்னை தேரிலே இந்த பகுதியில் பவனியாக வலம் வந்து இறை மக்களை ஆசீர்வதிக்கிறார்.
புதுமைகள் பல புரிந்து புவியினிலே எமை காத்தாய்.
புதுமைகள் பல புரிந்து புவியினிலே எமை காத்தாய்.
தீராத நோய்களெல்லாம் தீர்த்து வைத்து வாழ வைத்தாய்.
தீராத நோய்களெல்லாம் தீர்த்து வைத்து வாழ வைத்தாய்.
அமைதி இழந்த நிலையினிலே அருகிருந்து காத்தவளே,
அமைதி இழந்த நிலையினிலே அருகிருந்து காத்தவளே.
எப்போதும் உன் துணையே எங்களுக்கு போதும் அம்மா.
அன்பு நேயர்களே, இதுவரை நீங்கள் கேட்டு மகிழ்ந்தது அன்னை ஓர் அதிசயம் சிறப்பு நிகழ்ச்சி.
செய்திகள்.
தொல்லியல் என்பது ஒரு அறிவியல் துறை மட்டுமல்ல, வரலாறு, இடங்கள் மற்றும் பொருள் கலாச்சாரத்தில் நம்பிக்கை எவ்வாறு வாழ்ந்துள்ளது, வெளிப்படுத்தப்பட்டுள்ளது மற்றும் பொதிந்துள்ளது என்பதை புரிந்து கொள்வதற்கான ஒரு வழியாகும் என்று கூறினார் திருத்தந்தை 14ஆம் லியோ. கிறிஸ்தவ தொல்பொருள் ஆராய்ச்சி நிறுவனத்தின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு தொல்பொருளியலின் முக்கியத்துவம் குறித்து டிசம்பர் 10 புதன்கிழமையன்று வெளியிட்டுள்ள திருத்தூது மடல் ஒன்றில் இவ்வாறு கூறியுள்ளார் திருத்தந்தை. இத்திருமடலின் தொடக்கத்தில் கிறிஸ்தவ தொல்பொருட்களை, குறிப்பாக தொடக்க கால கிறிஸ்தவ நினைவுச் சின்னங்கள், கல்லறைகள் மற்றும் கலைப்பொருட்களை ஆய்வு செய்து பாதுகாப்பதற்காக 1925ஆம் ஆண்டு திருத்தந்தை 11ஆம் பத்திநாதர் அவர்களால் நிறுவப்பட்டது இந்த நிறுவனம் என்றும் கூறியுள்ளார் திருத்தந்தை. இந்நிறுவனம் உலகெங்கிலும் உள்ள தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்களை கல்வியாளர்கள், கண்காணிப்பாளர்கள் மற்றும் ஆராய்ச்சியாளர்களாக மாற்ற பயிற்சியளிக்கிறது என்றும், பன்னாட்டு ஆராய்ச்சியில் பங்கு வகிப்பதுடன் கலாச்சாரங்கள் முழுவதும் அமைதி, உரையாடல் மற்றும் ஒத்துழைப்பை ஊக்குவிக்கிறது என்றும் புகழாரம் சூட்டியுள்ளார் திருத்தந்தை. மேலும் இது மனு உருவெடுத்தல் மற்றும் மீட்பு வரலாற்றின் உறுதியான யதார்த்தத்தை வெளிப்படுத்துகிறது என்றும், புலன்களை பயிற்றுவிக்கும் அதேவேளை பணிவு, பொறுமை, படைப்பின் மீதான மரியாதை மற்றும் ஆன்மீக சூழலியல் உணர்வை வளர்க்கிறது என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார் திருத்தந்தை. தொல்லியல் இறையியலை நிறைவு செய்கிறது என்றும், வெளிப்பாட்டிற்கு வரலாற்று, பொருள் மற்றும் கலாச்சார சூழலை வழங்குகிறது என்றும் குறிப்பிட்டுள்ளார் திருத்தந்தை. ஆயர்கள், கல்வியாளர்கள், அறிஞர்கள் மற்றும் இளைஞர்கள் கிறிஸ்தவ தொல்லியல் துறையில் ஈடுபட இந்நிறுவனம் ஊக்குவிக்கிறது என்றும், கிறிஸ்தவ பாரம்பரியத்தை பாதுகாத்தல், ஆய்வு செய்தல் மற்றும் அறிவை பகிர்ந்து கொள்வதில் அதன் பங்கை வலியுறுத்துகிறது என்றும் உரைத்துள்ளார் திருத்தந்தை. கிறிஸ்தவ தொல்லியல் என்பது திரு அவை மற்றும் மனிதகுலத்தின் மீதான அன்பின் சேவை, அழைத்தல் மற்றும் வெளிப்பாடாக உள்ளது என்றும், இது நினைவாற்றலை பாதுகாக்கிறது, நம்பிக்கையை பயிற்றுவிக்கிறது, எதிர்நோக்கை நிலைநிறுத்துகிறது, கடந்த காலம், நிகழ்காலம் மற்றும் எதிர்காலத்தை இணைக்கிறது என்றும் விளக்கியுள்ளார் திருத்தந்தை.
கிறிஸ்தவத்தின் தொடக்க கால நூற்றாண்டுகளின் நினைவு சின்னங்களை பற்றிய ஆய்வு என்று புரிந்து கொள்ளப்படும் கிறிஸ்தவ தொல்லியல் என்ற படிப்பினை அதன் குறிப்பிட்ட கால வரிசை, வரலாற்று மற்றும் கருப்பொருள் ஒருங்கிணைப்புகளால் வரையறுக்கப்பட்ட அதன் சொந்த அறிவுசார் நிலையை கொண்டுள்ளது என்று கூறினார் திருத்தந்தை 14ஆம் லியோ. டிசம்பர் 11 வியாழக்கிழமையன்று திருப்பீடத்தில் கிறிஸ்தவ தொல்லியல் துறையின் பாப்பிரை நிறுவனத்தின் பேராசிரியர்கள், ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களுக்கு வழங்கிய உரையில் இவ்வாறு தெரிவித்த திருத்தந்தை அதன் முக்கியத்துவம் மற்றும் செயல்பாடுகள் குறித்தும் அவர்களுக்கு விளக்கினார்.
கிறிஸ்தவ தொல்லியலின் தனித்துவமான கல்வி நிலையை மீண்டும் உறுதிப்படுத்திய திருத்தந்தை அதன் அறிவியல் அடையாளத்தை பாதுகாக்க அறிஞர்களை ஊக்குவித்ததுடன் கிறிஸ்தவ என்ற சொல் ஓர் ஒப்புதல் வாக்குமூல அணுகுமுறையை விட ஒரு வரலாற்று துறையை குறிக்கிறது என்று குறிப்பிட்டார். உலகளாவிய கலாச்சார தூதரக உறவிற்கு பங்களிக்கவும் அறிவார்ந்த பணிகள் வழியாக உரையாடலையும் அமைதியையும் ஊக்குவிக்கவும் அவர்களிடம் கேட்டுக்கொண்டார் திருத்தந்தை.
மனித உடன் பிறந்த உறவு நிலைக்கான சையத்து விருது ஷேக் சையத்தின் மரபை உள்ளடக்கியுள்ளது என்றும், ஒவ்வொரு மதமும் ஒவ்வொரு நபரும் உடன் பிறந்த உறவின் ஒன்றிப்பை மேம்படுத்த அழைக்கப்படுகிறார்கள் என்ற ஒரு பொதுவான நம்பிக்கையை இந்த விருது பிரதிபலிக்கிறது என்றும் கூறினார் திருத்தந்தை 14ஆம் லியோ. டிசம்பர் 11 இவ்வியாழனன்று திருப்பீடத்தில் இவ்விருதின் ஏற்பாட்டாளர்களை சந்தித்த போது அவர்களிடம் இவ்வாறு கூறினார் திருத்தந்தை. மோதல்கள் மற்றும் பிளவுகள் அதிகரித்து வரும் இவ்வுலகில் அமைதி மற்றும் ஒன்றிப்புக்கான முக்கிய வலிமையாக இந்த விருது விளங்குவதை எடுத்துக்காட்டிய திருத்தந்தை, இந்த விருது ஏற்பாட்டாளர்களின் இரக்கம், கூட்டொருமை மற்றும் பல்மதங்களுக்கு இடையேயான ஒத்துழைப்பை ஊக்குவிக்கும் அர்ப்பணிப்பை பாராட்டி மகிழ்ந்தார்.
ஆசிய ஆயர் பேரவைகளின் கூட்டமைப்பு ஹாங்காங்கில் டிசம்பர் 10 முதல் 12ஆம் தேதி வரை 3 நாள் கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்திருந்தது. இக்கூட்டத்தில் செயற்கை நுண்ணறிவு மற்றும் திரு அவைக்கு அது ஏற்படுத்தும் தாக்கங்கள் குறித்து ஒன்று கூடி விவாதிப்பதற்காக ஆயர்கள், அருள்பணியாளர்கள் மற்றும் ஊடக வல்லுநர்கள் அழைக்கப்பட்டிருந்தனர். சிறப்பாக இக்கூட்டத்தில் கலந்து கொண்ட சமூக தொடர்புக்கான திருப்பீடத்துறையின் தலைவர் பவுலோ ருஃபினி அவர்கள் போலி பதிவு மற்றும் நடுநிலையின்றி ஒரு பக்கமாக பேசும் எதிர் விளைவுகளை குறித்தும் மனித முடிவுகளுக்கு பதிலாக இயந்திரங்களை பயன்படுத்துவதன் ஆபத்துக்கள் குறித்தும் எச்சரித்தார்.
இத்துடன் வத்திக்கான் வானொலியின் தமிழ் ஒலிபரப்பு நிறைவு பெறுகின்றது.
வணக்கம்.
வணக்கம்.
இதுவரையும் நீங்கள் செவியுற்றது வத்திக்கான் வானொலியின் இன்றைய நிகழ்ச்சிகள். மீண்டும் மற்றொரு வத்திக்கான் வானொலி நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு விடைபெற்றுச் செல்வது உங்கள் அன்பின் பேசாலைதாஸ்.